Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Excelோட பேசிக் ஃபார்முலாஸ் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து என்னென்ன டாபிக்லாம் இந்த வீடியோவில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன்னா, Sum எப்படி பண்ணுறது, average, count if, sorting, filtering and conditional formatting, இதை பற்றின ஒரு பேசிக் வீடியோ தான் இது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே டேரெக்டாக போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இது இந்த டேபிள் நான் எதுக்குன்னா, ஒரு பஞ்சாயத்து செக்ரட்டரியோ இல்லை விவோ அசிஸ்டண்ட்டோ ஏதாச்சும் ஒரு பொறுப்பு உங்களுக்கு வந்து டேக்ஸ் கலெக்ஷன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். ஸோ டேக்ஸ் கலெக்ஷன் டேபுங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சீரியல் நம்பர் மாதிரி கொடுத்துருப்பாங்க இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா. அடுத்தது இந்த house number one two three ஃபோர்னு நான் சும்மா ரேண்டமாக போட்டிருக்கேன். அதே மாதிரி ஹவுஸோட ஓனர் நேம் என்ன, அவங்க எந்த வார்டில் இருக்காங்க, டேக்ஸ் அமௌண்ட் என்ன, பே பண்ணியிருக்காங்களா இல்லையா, பே டீட்டெயில்ஸ் என்ன, பெண்டிங் டேஸ் எவ்வளோ, இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு என்ன மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் எடுக்க சொல்லுவாங்க அப்படின்னா, மொத்த டேக்ஸ் அமௌண்ட் எவ்வளோ இந்த மாதம் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இந்த மாதம் வந்து மொத்த டேக்ஸ் அமௌண்ட் எவ்வளோ பே பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்குறப்ப, மொத்தம் நீங்கள் டோட்டல் கவுண்ட் நான் இந்த சார்ட்டில் கொடுத்துருக்கு ஃபிஃப்டி த்ரீ. பட் நீங்கள் ஒரு ஊருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ப்ளஸ் பீப்புள் இருப்பாங்க. ஸோ ஆயிரம் வீடோட டீட்டெயில்ஸுமே இருக்கும். ஸோ இதில் வந்து ஒவ்வொரு டீட்டெயிலுமே உங்களோட ஒரு தனித்தனியாக போட்டு ஆட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ இதுக்கு தான் வந்து ஃபார்முலா அப்படிங்கிறதுக்குள்ளே போகிறோம். ஸோ இந்த மொத்த டேக்ஸ் அமௌண்ட் டீட்டெயில் எங்கே வேணும்னா, ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு வேணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஃபார்முலா எப்பவுமே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஈக்குவல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணிடணும். ஈக்குவல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை ஆட் பண்ணுறதுக்கான ஃபார்முலா என்னென்னா SUM சம்முன்னு போட்டாலே இங்கே கீழே வருது பார்த்தீங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்றை கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணோடனே நம்பர் ஒன் நம்பர் டூன்னு இந்த மாதிரி கேட்கும். ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு நம்பரை ஆட் பண்ணாமல் ஒன்றுமே இல்லை. ஸோ எதுலேருந்து எது அளவுக்குங்கிற அந்த ரேஞ்சை தான் செலக்ட் பண்ணணும். ஸோ இப்போ எனக்கு இங்கே வந்து டேக்ஸ் அமௌண்ட் இந்த செல்லுலேருந்து ஆரம்பிக்குது. ஸோ இது அப்படியே நான் கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வரேன்னு வச்சுக்கோங்களேன். வந்தேன்னா கடைசியாக ஐம்பத்தி மூணாவது இந்த இடத்துல வருது. ஸோ இதோட மொத்த Sum என்ன அப்படிங்கிறத எனக்கு வேணும். மொத்தமாக இந்த மாதம் எவ்வளோ டேக்ஸ் பே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத என்ட்ரு தட்டி பார்த்தோம்னா எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய். So eighty one thousand seven sixty rupees வந்து மொத்தமாக இந்த மந்த் டேக்ஸ் பே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் Sum. சம்முங்கிறது ஒன்றுமே இல்லை, ஒரு பெரிய ரேஞ்ச், பெரிய ரேஞ்சுனா ஒரு பெரிய ஒரு டேட்டா உங்கள்கிட்ட கொடுத்து இந்த இந்த டேட்டாலேருந்து மொத்தமாக இந்த மாதம் வந்து எவ்வளோ சம்பளம், இல்லை எவ்வளோ சம்பளம் இல்லைன்னா எவ்வளோ டேக்ஸ் பே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அமௌண்ட் அமௌண்ட் கால்குலேட் பண்ண சொன்னால் ஒன்றுமே இல்லை, ஈக்குவல் சிம் போட்டுட்டு சம்முங்கிற ஒரு ஃபார்முலா கொடுத்துட்டு அந்த அமௌண்ட் வந்து எந்தெந்த பாக்ஸ்லாம் இருக்கோ அந்த பாக்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் இப்படி மொத்தமாக செலக்ட் பண்ணி ட்ராக் பண்ணிங்கனாலே போதும். ட்ராக் பண்ணிவிட்டு எங்கே கொண்டு போய் விடுறீங்களோ அது அளவுக்கு உள்ள டேட்டா அந்த பாக்ஸில் உள்ள டேட்டாவை அப்படியே ஆட் பண்ணி அது சொல்லிடும். ஸோ இதுதான் வந்து அடிஷனில் Sum ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது. அடுத்தது வந்து Average கேட்பாங்க. ஸோ மொத்தம் இப்போ ஐம்பத்தி மூணு பேரில் இருக்குது. ஸோ இந்த அமௌண்ட்டோட Average என்ன அப்படின்னா, ஆவரேஜோடது ஒன்றுமே இல்லை. ஸோ இங்கே நான் ஒரு தடவை டைப் பண்ணிடுறேன். இது வந்து Sum. நெக்ஸ்ட் வந்து என்ன கேட்பாங்கன்னா Average கேட்பாங்க. ஆவரேஜ்னா ஒன்றுமே இல்லை, அதே மாதிரி ஈக்குவல் போட்டுட்டு ஆவரேஜ்க்கு Average ஃபார்முலான்னு ஒன்று இருக்குது.
ஸோ இதை டைப் பண்ணாலே இங்கே கீழே ஆவரேஜ்னு வந்துட்டு பார்த்தீங்களா, இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ இப்போ நம்பர் ஒன் நம்பர் டூ கேட்குது. ஸோ இதே சேம் ப்ரொசீஜர் தான், எந்த நம்பர்லேருந்து டேக்ஸ் அமௌண்ட் ஆரம்பிக்குதோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ கீழே வந்து எந்த இடத்துல முடியுதோ அப்போ அதை வந்து செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு என்ட்ரு தட்டுனீங்கன்னா Average அமௌண்ட் வந்துடும். Average என்ன அப்படின்னா thousand five hundred forty two point six four தான் Average. ஸோ Average எப்படி பேசிக்காகவே Average எப்படி கண்டுபிடிப்பாங்க பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸில் ஸோ ஐம்பத்தி மூணு வேல்யூஸ் இருக்கா, ஐம்பத்தி மூணு வேல்யூஸோடையும் டேக்ஸ் அமௌண்ட்டை ஆட் பண்ணிவிட்டு டிவைடட் பை ஐம்பத்தி த்ரீன்னு ஃபிஃப்டி த்ரீ அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு Average வேல்யூ கிடச்சிரும். ஸோ இது வந்து நீங்கள் உட்காந்துக்கிட்டு ஒன்று ஒன்றா வந்து இதை ஒரு ஆஃபீஸில் போய் உட்காந்துட்டு பண்ண முடியாது. ஸோ இதுக்காக தான் இந்த Average ஃபங்க்ஷன் அப்படிங்கிறத ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு வந்து நிறைய இடத்துல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ Average அமௌண்ட் எவ்வளோ வந்திருக்கு கண்டுபிடின்னு சொல்லலாம். ஸோ ஆவரேஜாக எவ்வளோ பேர் பே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் கண்டுபிடின்னு சொல்லலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கவுண்ட் if அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி மூணு பேருக்கும் இந்த இடத்துல நான் எஸ் நோ யார் யார் பே பண்ணியிருக்காங்கிற டீட்டெயில் நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ இதில் இப்போ எத்தனை பேர் பே பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் எஸ் எத்தனை நோ எத்தனைன்னு ஒன்று ஒன்று ஒன்றா எண்ண முடியாது. ஸோ அதுக்கு தான் இந்த கவுண்ட் if function use ஆகுது. ஸோ நான் சும்மா இங்கே போடுறேன். ஸோ எப்பவுமே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஈக்குவல் ப்ரெஸ் பண்ணிடணும். ஸோ கவுண்ட் if அப்படிங்கிற ஃபார்முலா வந்து டைப் பண்ணிங்கன்னா ஸோ கவுண்ட் if நீங்கள் கீழே வந்துருச்சு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ரேஞ்ச் கேட்கும். ரேஞ்ச்னா எதுலேருந்து எது வரைக்கும் உள்ள டேட்டாவை கவுண்ட் பண்ணணும்னு கேட்கும். ஸோ எஸ்ஆர் நோ டேட்டா தான் வேணும். ஸோ அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஐம்பத்தி மூணு பேரோட டேட்டாவும் வேணுங்கிறதுனால நான் ஃபிஃப்டி த்ரீ இதையுமே செலக்ட் பண்ணிட்டு அடுத்தது கமா கொடுத்துட்டா க்ரைட்டீரியா என்னன்னு கேட்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து அந்த ரேஞ்ச் செலக்ட் பண்ணிட்டீங்க, அதில் எதை வந்து கவுண்ட் பண்ணி நான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கும். எஸ் வேல்யூவா நோ வேல்யூவா. ஸோ இதில் ரெண்டு வேல்யூ தான் இருக்குது. ஒரு சில இதில் வந்து பெண்டிங், வெயிட்டிங் ஃபார் அப்ரூவல் நிறையா கூட இருக்கலாம். ஸோ இப்போ எஸ் வேல்யூவா நோ வேல்யூவான்னு கேட்குறப்ப அதை இங்கே எப்படி டைப் பண்ணணும்னா ஜஸ்ட் நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா அதை வந்து அதை வந்து எப்படி எடுத்துக்கணும்னா அது ஒரு ஃபார்முலாவோ இல்லை வேறு எது மாதிரியோ எடுத்துக்கணும். ஸோ இங்கே எஸ்ஆர் நோ வேணுங்கிறதுனால ஜஸ்ட் வந்து இந்த கொட்டேஷன் மார்க் போட்டுக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நான் எஸ் மட்டும் கவுண்ட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்ல போகிறேன். ஸோ எஸ் கொட்டேஷன் க்ளோஸ் பண்ணிட்டு என்ட்ரு இப்போ தட்டினாலே உங்களுக்கு கவுண்ட் பண்ணி வந்துடும். ஸோ அது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த எஃப் டூனா எஃப்ல டூவில் இருக்க டேட்டாலேருந்து ஆரம்பித்து எஃப்ல ஐம்பத்தி நாலாவது டேட்டா வரைக்கும் உள்ளதில் எஸ்ஓ எத்தனை தடவை எஸ் இருக்குது அப்படின்றத கவுண்ட் பண்ணி சொல்லிடும். பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு தடவை எஸ் இருக்குது. ஸோ இருபத்தெட்டு பேர் வந்து டேக்ஸ் பே பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ பே யார் யார் பண்ணலை அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னா இங்கே மேலே தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் பேர் தான் ஃபார்முலா பார். ஸோ இங்கே வந்து நம்ம என்ன ஃபார்முலா டைப் பண்ணியிருக்கோமோ அது இங்கே ஷோ ஆகும். ஸோ ஒன்றுமே இல்லை, இந்த எஸ்ங்கிற இடத்த தூக்கிட்டு நோ, ஏன்னா அதே ரேஞ்சு தான். இதில் எத்தனை பேர் இப்போ வந்து டேக்ஸ் பே பண்ணல அப்படிங்கிறது தான் நான் கேட்டிருக்கேன். ஸோ நோங்கிறத டைப் பண்ணிட்டு என்டர் பண்ணி கொடுத்து என்டர் கொடுத்தீங்கன்னா இருபத்தஞ்சு பேர் வந்து இன்னும் டேக்ஸ் பே பண்ணலை அப்படிங்கிறது. ஸோ இது வந்து உங்களுக்கு இப்போ பேசிக்கான கவுண்ட் if தான். இது கவுண்ட் if function வச்சு நிறையவே செய்யலாம். ஸோ அதையுமே நான் சொல்லி கொடுத்துறேன். ஸோ பேசிக்காக கவுண்ட் if அப்படிங்கிறது எதுக்குன்னா, அந்த வேல்யூவில் எஸ்ஆர் நோ எப்படி கண்டுபிடிக்கிறது, இல்லை ஒரு அமௌண்ட் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே எத்தனை பேர் டேக்ஸ் கட்டியிருக்காங்க, ஆயிரம் ரூபாய்க்கு கீழே எத்தனை பேர் டேக்ஸ் கட்டியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான இடத்துல ஒரு க ஒரு வேல்யூவை கவுண்ட் பண்ணி சொல்லுவாங்க. இது வந்து ஆட் பண்ணாது. ஆட் பண்ணுறதுனா ஃபர்ஸ்ட்டு டபுள் ஓலையும் ரெண்டாவது டபுள் ஓலையும் ஆட் பண்ணி சொல்லுவோம். பட் இதை ஆட் பண்ணாது. ஸோ இதுக்கு வந்து ஒரு கண்டிஷன் மாதிரி கொடுத்துருவீங்க. ஸோ அந்த கண்டிஷன் ஒர்க் ஆகுதா இல்லையாங்கிறத மட்டும் தான் செக் பண்ணி சொல்லுவோம். இப்போ நான் இன்னொரு கவுண்ட் if போட்டு பார்க்குறேன் பாருங்களேன். ஸோ சிஓயூஎன்டி, ஸோ அதே கவுண்ட் if தான் கொடுத்துட்டு கிளிக் பண்ணிட்டு, ஸோ க்ரைட்டீரியா நான் இப்போ டேக்ஸ் அமௌண்ட்குள்ளே போகிறேன். ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு தான் செலக்ட் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு புரியறதுக்காக. ஸோ இப்போ வந்து இ டூலேருந்து இ சிக்ஸ் வரைக்கும் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ இப்போ என்னோட க்ரைட்டீரியா இங்கே என்னென்னா, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இந்த கொடுத்துருக்க இதில் எத்தனை பேர் வந்து டேக்ஸ் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத தான் இப்போ நான் கண்டுபிடிக்கணும். ஸோ என்னோட க்ரைட்டீரியா என்னங்கிறத இப்போ நான் இங்கே எப்படி டைப் பண்ணணும்னா, நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் கொட்டேஷன் நீங்கள் போட்டுக்கணும்னு. ஸோ போட்டுட்டு ஆயிரம் ரூபாய்க்கு கீழே எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிடணும். அப்புறம் மேலே எது வேணாலும் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இதில் நீங்கள் வந்து இப்போ அஞ்சு பேருங்கிறதுனால எண்ணி பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு கீழே ரெண்டு பேர் இருக்காங்க, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே மூணு பேர் இருக்காங்க. ஸோ நைன் எயிட்டியும் செவன் ஃபிஃப்டியும் ஆயிரம் ரூபாய்க்கு கீழே இருக்குது, மீதி மூணு நம்பருமே ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குது. ஸோ இதை இப்போ பார்த்துருவோம். பார்த்தீங்களா, கிரேட்டர் தென் தௌசண்ட் போட்டால் மூணு பேர். So thousand two fifty, thousand five hundred, two thousand hundred, இவங்க மூணு பேர் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்காங்க. ஸோ நான் இது லெஸ் தென்னும் போட்டு காட்டிடுறேன். ஸோ கிரேட்டர் லெஸ் தென்லாம் நம்ம எல்லாருமே நீங்கள் டென்த்தில் அதிக மார்க் எடுத்தவங்க தான் இந்த எக்ஸாமுக்கே செலக்ட் ஆயிருக்கீங்க. ஸோ தெரியாதவங்க கிரேட்டர் லெஸ் தென் மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த இது எல்லாமே இருக்காங்க. ஸோ இதை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ என்னென்னா லெஸ் தென் வேணும், ஆயிரம் ரூபாய்க்கு கீழே வேணும் அப்படின்னா லெஸ் தென் தௌசண்ட் எனக்கு இப்போ தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி இங்கே போட்டுட்டு எப்பவுமே கொட்டேஷன் போட்டுட்டு கொட்டேஷனை க்ளோஸ் பண்ணுங்க. போட்டுட்டு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா ஸோ எத்தனை பேர் இருக்காங்க, ஆயிரம் ரூபாய்க்கு கீழே இந்த அஞ்சு நம்பரில் ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ இப்போ இங்கே என்ன இஷ்யூனா அஞ்சு நம்பர் இருக்கிறப்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பட் வந்து மொத்தம் ஐம்பத்தி மூணுக்குமே போடணும் அப்படிங்கிறப்ப தான் இஷ்யூ. ஸோ இது எல்லாமே வந்து இந்த எக்ஸாமுக்குன்னு மட்டும் படிக்காதீங்க. ஸோ உங்கள் லைஃபுக்கே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு IT company போகிறீங்க, இல்லை டேட்டா அனலிஸ்ட்டாக போகிறீங்க, இல்லை Date Entry ஜாப் போனால் கூட இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யா இப்போ நான் ஐம்பத்தி மூணுமே செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ ஆயிரம் ரூபாய்க்கு மேலே எத்தனை பேர் இருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு போட்டு பார்த்துருவோம். ஸோ இது எப்படின்னா டேக்ஸ் அமௌண்ட் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே எத்தனை பேர் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் தான் சொல்லும். பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு பேருக்கு ஐம்பத்தி மூணுல டேக்ஸ் அமௌண்ட் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே கட்ட சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஸோ இதுதான் பேசிக்காக உங்களால் வந்து கவுண்ட் இஃபோட யூசேஜ். பட் இது அட்வான்ஸ்டு போக போக நிறையா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு இது டாபிக் பார்த்தீங்கன்னா Sorting அப்படின்னு இருக்கும். சார்ட்டிங்னா மேலே வரிசைப்படுத்துக அப்படின்னு தான். ஸோ சின்ன வயசுல நமக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சின்னதுலேருந்து பெருசு இல்லை பெருசுலேருந்து சின்னது, அதாவது அசெண்டிங் அண்ட் டிசெண்டிங் ஆர்டரை பற்றி நம்ம நிறையா வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த டேக்ஸ் அமௌண்ட்டில் இப்போ இது எப்படி Sum பண்ணுறது, எப்படி Average பண்ணுறது, இதில் எவ்வளோ அமௌண்ட் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குது கீழே இருக்குங்கிறத கவுண்ட் பண்ணிட்டோம். பட் இந்த டேபிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொலாப்ஸ் ஆயிருக்கும். ஃபர்ஸ்ட் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி, அடுத்தது நைன் தௌசண்ட். ஸோ எனக்கு இது ஆர்டர் வைஸ் வேணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எப்படின்னா சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பர் கடைசியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் பண்ணுறதுக்கு தான் Sorting ஆப்ஷன் யூஸ் பண்ணுறாங்க.
ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட் என்னன்னா, இது வந்து டேபிள் டைட்டில்னு சொல்லுவோம். ஸோ இந்த டைட்டிலில் போய் இந்த செல்லில் அப்படி கிளிக் பண்ணிட்டு ஏதோ ஒரு செல்லில் எங்கே வேணாலும் கிளிக் பண்ணிட்டு, ஸோ இந்த இடத்துல Sort அண்ட் Filter அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இங்கே Filter அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வருது பார்த்தீங்களா? ஸோ ஃபில்டரை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இங்கேயே பார்த்தீங்கனாலுமே sort A to Z, Z to A இருக்கும். இதில் ஈஸியாக பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஃபில்டரை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இதை தொட்டாலே இந்த இடத்துல இருக்க பாருங்க, smallest to largest, largest to smallest. ஒன்றுமே சின்னதுலேருந்து பெருசு வேணுமா, பெருசுலேருந்து சின்னது வேணுமான்னு கேட்குது. எப்படின்னா டேக்ஸ் அமௌண்ட் வேணும், டேக்ஸ் அமௌண்ட்டை கிளிக் பண்ணிட்டு இந்த சின்ன ஏரோவை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஸ்மால் டு லார்ஜா லார்ஜ் டு ஸ்மாலான்னு கேட்குது. ஃபர்ஸ்ட்டு நான் ஸ்மால் டு லார்ஜே கிளிக் பண்ணிடுறேன். கிளிக் பண்ணீங்கனாலே ஃபர்ஸ்ட்டு இருக்கிறதுலே வந்து மீனாங்கிறவங்க வெறும் எழுநூத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தான் வந்து டேக்ஸுக்கு கட்டுறாங்க. ஸோ ஹையஸ்ட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது ஆவரேஜுமே சேர்த்து இது பண்ணியிருக்கு. ஸோ ஹையஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுபா வந்து சரண்யாங்கிறவங்க கட்டுறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த சார்ட்டிங்கோட வேலையே இதுதான். ஸோ அது வந்து ஜஸ்ட் நமக்கு வந்து சின்னதுலேருந்து பெருசு Sort பண்ணி கொடுத்துரும், வேற ஒன்றுமே பண்ணாது. ஸோ இதுல இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன்னு பார்த்துக்கோங்களேன். இப்போ பெண்டிங் டேஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து எத்தனை பேருக்கு நிறைய, இப்போ நீங்கள் வந்து பெண்டிங் டேஸ் எப்படி வருதுன்னா, ஸோ இப்போ வந்து டேக்ஸ் போய் நீங்கள் வீட்டில் கலெக்ட் பண்ணணும். ஸோ என்னைக்குள்ளே கலெக்ட் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? ஸோ யார் யாருக்கெல்லாம் நீங்கள் இப்போ சீக்கிரமாக போய் கலெக்ட் பண்ணணும், யார் யாருக்கெல்லாம் கொஞ்சம் நாள் கழிச்சு கூட போய் கலெக்ட் பண்ணிக்கலாங்கிறத பார்க்கறதுக்கு தான் இது. ஸோ இதில் அப்படியே தான் செலக்ட் பண்ணிட்டு ஸ்மாலஸ்ட் டு லார்ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஜீரோஸ்லாம் வருது, ஜீரோஸ் விட்டுருங்க. ஸோ பத்து நாள். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் யார் வீட்டுக்கு போகணுன்னா குமார் வீட்டுக்கு போய், ஏன்னா அவருக்கு பத்து நாள் தான் பெண்டிங் டைம் இருக்குது, அதுக்குள்ளே அவர் வந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா அமௌண்ட் கட்டணும். அவர் வந்து நாலாவது வார்டில் இருக்காரு குமார். ஸோ குமார் கிட்ட போய் ஃபஸ்ட்டு நீங்கள் டேக்ஸ் பே பண்ணி சொல்லி சொல்லணும். ஸோ அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு கன்ஃபியூஷன் என்னன்னா, இதில் எஸ் நோ ரெண்டுமே இருக்குது. ஸோ இது எப்படி இது பண்ணுறதுன்னா, இது Filter மூலியமாக தான் இது பண்ண முடியும். நான் அதை நெக்ஸ்ட் இது சொல்லிடுறேன். ஸோ இந்த மாதிரி தான் சார்ட்டிங் ஒர்க் ஆகும். ஸோ இது மாதிரியும் கிடையாது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாவது வார்டு இருக்குது, ரெண்டு மூணு. ஸோ வார்டு வைஸ் சார்ட்டிங் எப்படி பண்ணணும்னாலும் அதே ப்ரொசீஜர் தான். ஸோ லார்ஜஸ்ட் டு ஸ்மால் கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாரி இந்த டீட்டெயில்ஸ் வந்து நம்ம என்ட்ரி பண்ணதுனால அதை டேபிளில் வந்து சேர்த்து எடுத்துக்குது. ஸோ நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் Excel யூஸ் பண்ணுறப்ப. ஸோ இதில் வந்து லார்ஜஸ்ட் டு ஸ்மால்னு கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பதினெட்டாவது வார்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னா ரெண்டு பேர், பதினேழாவது வார்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னா மூணு பேர். ஸோ அவங்களோட டீட்டெயில்ஸ் படி அரேஞ்ச் ஆகிடும். ஸோ இது ஒன்றுமே கிடையாது, நமக்கு எப்படி சின்னதுலேருந்து பெருசு வேணுமா பெருசுலேருந்து சின்னது வேணுமாங்கிறத சார்ட்டிங் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா மேஜராக நம்ம என்ன சொல்லுவோம்னா ஃபில்டரிங் அண்ட் Conditional Formatting தான் நம்ம என்ன பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த டேபிள் என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து ஒரு ஒர்க் போடுறீங்க அப்படின்னா அந்த ஒர்க்கில் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய டேட்டாஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ உங்கள் வில்லேஜே எடுத்துக்கோங்க, வில்லேஜில் யார் யார் இருக்காங்க நேமு, அவங்களோட ஜெண்டர் வந்து ஃபீமேலா மேலா, அவங்களோட வயசு என்ன, அவங்களோட ரேஷன் கார்டு நம்பர். ஸோ இது வந்து ஒரு ஒரிஜினல் ரேஷன் கார்டு நம்பர் கிடையாது, ஜஸ்ட் நான் சும்மா தான் கொடுத்துருக்கேன் ஏதோ ஒரு நம்பர் ரேண்டமாக. ஸோ அவங்க என்ன கேட்டகரி, என்ன கம்யூனிட்டி கேட்டிருக்காங்க, ஸ்கீம் என்னென்ன அவங்களுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஸ்கீம். ஸோ வில்லேஜில் இருக்க எல்லாருமே ஏதாச்சும் ஒரு ஸ்கீம், கவர்மெண்ட் ஸ்கீம் கண்டிப்பாக யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஷீட் வந்து ஸ்கீம்ஸ்க்கான ஷீட்டு. ஸோ யார் யார் என்ன ஸ்கீம் யூஸ் பண்ணுறாங்க இருக்கு. அப்புறம் வந்து ஸ்டேட்டஸ் என்ன, ஆக்டிவாக இருக்கா, என்ன ஸ்டேட்டஸ், இல்லை வில்லேஜ் என்ன, ரீமார்க்ஸ் என்னன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் இந்த டேபிள். ஸோ இதில் வந்து எனக்கு என்ன டீட்டெயில் இப்போ வேணும்னா, ஸோ கேட்டகரிஸ் வைஸ் பிரிச்சிருவோம். எனக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா இப்போ பிசி, எஸ்சி, எம்பிசி, விடோ எல்லா கேட்டகரியுமே இருக்குது. ஸோ எனக்கு வந்து பிசி கேட்டகரி மட்டும் வேணும் அப்படின்னா இதை எப்படி எடுப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஸோ எப்படி நான் ஆல்ரெடி இதை கொண்டு வரணும்னு சொல்லிட்டேன். ஸோ ஃபில்டரில் போயிட்டு இங்கே Filter அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த ஏரோ மார்க் வந்துடும். ஸோ ஏர் மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கோ எல்லாமே வந்துடும். எனக்கு இப்போ எது தேவைன்னா பிசி மட்டும் தான். ஸோ நான் பிசியை கிளிக் பண்ணுறேன். பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஸோ பிசி கேண்டிடேட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ உங்கள் வில்லேஜில் இத்தனை பேர் பிசி கேண்டிடேட் ஸ்கீம்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதில் இப்போ வந்து ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் வைஸ் இதில் ஆர்டராக இல்லை. ஸோ எனக்கு ஆர்டர் வந்து ஏஜ் வைஸில் வேணும்னா ஸ்மாலஸ்ட் டு லார்ஜஸ்ட் கொடுத்தீங்கன்னா சின்ன வயசு இருபத்தாறு வயசுலேருந்து அறுபது வயசு ஏஜ் வரைக்கும் வந்துடும். இது பேர் வந்து Sorting. இது முன்னாடியே பார்த்துட்டோம். ஸோ இதில் இன்னொரு விஷயமே நீங்கள் Filter பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து பிசி கம்யூனிட்டி எடுத்துட்டீங்க, அதில் எந்தெந்த ஊரில் யார் யார் இருக்காங்கன்னு தெரியணும் இல்லையா? அப்போ வில்லேஜ்குள்ளே போகலாம். வில்லேஜ்குள்ளே போயிட்டு எனக்கு இப்போ ஒரே ஒரு ஊர் பேர் மட்டும் வேணும் அப்படிங்கிறப்ப, ஸோ இப்போ நத்தம்னு ஒரு இருக்குன்னா அதை கிளிக் பண்ணிட்டு ஓகே கொடுத்தேன்னா, ஸோ அந்த ஊரில் எத்தனை பேர் இருக்கான்னா ஒரே ஒருத்தர் மட்டும் தான் ஸ்கீம்ஸ் வந்து பயன்பட்டுட்டு இருக்காரு, பிஎம்ஏஒய் ஸ்கீமில் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வரணும். ஸோ Sorting கிளியர் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இங்கே போயிட்டு கிளியர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா கிளியர் ஆகிடும் எல்லாமே. ஸோ அடுத்தது நான் இன்னொன்று கூட சொல்லி கொடுத்தேன். இப்போ ஒரு எஸ்சியில் எடுத்துக்கோங்களேன், எஸ்சியில் இத்தனை பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் எனக்கு யாரோட டீட்டெயில் வேணும்னா ஆக்டிவாக யார் யாரெல்லாம் இப்போ வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கா ஸ்கீம்ஸ் அப்படிங்கிற டீட்டெயில் வேணும். ஸோ அப்போ நான் வந்து ஸ்டேட்டஸ்குள்ளே போயிட்டு ஆக்டிவ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆக்டிவை மட்டும் செலக்ட் பண்ணி செலக்ட் ஆலில் இருக்குது, இதை கிளிக் பண்ணிங்கன்னா எல்லாமே போயிடும். ஸோ இதில் எனக்கு ஆக்டிவ் என்ன, ஆக்டிவை மட்டும் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இந்த இது வந்துடும். ஸோ உங்களோட ஏரியாவில் இருக்கிற எஸ்சி கேட்டகரி பீப்புள் எத்தனை ஸ்கீம்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க இங்கே இதை செலக்ட் பண்ணிங்கன்னா இங்கே கவுண்டரில் ஃபைவ் வருதா. ஸோ அஞ்சு ஸ்கீம்ஸ் வந்து எஸ்சி கேட்டகரியில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் மேல் எத்தனை ஃபீமேல் இந்த மாதிரி எது வேணாலும் Filter பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ எது யூஸ் பண்ணோம்னா ஆக்டிவ். ஸோ எஸ்சி கேட்டகரியில் அஞ்சு பேர் வந்து ஆக்டிவாக ஸ்கீம்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் மேல் ஃபீமேல் வேணாலும் அதே இதுதான். இங்கே போய்ட்டு கிளிக் பண்ணிட்டு என்ன வேணும், ஃபீமேல் வேணால் ஃபீமேல் கொடுத்தீங்கன்னா நாலு ஃபீமேல் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நேம் வந்துடும். ஸோ இதுதாங்க ஃபில்டரிங். ஃபில்டரிங்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு பெரிய டேட்டாலேருந்து நமக்கு என்ன தேவையோ அதை ஜஸ்ட் வந்து Filter பண்ணி எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். ஸோ அடுத்தது Conditional Formatting னு ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய டேட்டா உங்களுக்கு கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த டேட்டால யாராச்சும் ஒரு இப்போ நீங்கள் வந்து டேட்டா என்ட்ரு பண்ணிட்டே வருவீங்க, அன்னன்னைக்கு ஃபீல்டுக்கு போவீங்க, அந்த டேட்டா கலெக்ட் பண்ணிட்டு என்ட்ரு பண்ணிட்டே இருக்கீங்க. ஒருவேளை ஒரு பேர் வந்து ரெண்டு தடவை தெரியாமல் என்ட்ரி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டீட்டெயிலை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்றேன்னா, இப்போ இந்த ஊர்ல ஐம்பது பேர் தான் இருக்காங்க, ஆனால் ஐம்பத்தி ஒரு பேர் இங்கே காட்டுது. அப்போ ஏதோ ஒரு டேட்டா வந்து நீங்க தெரியாம ரெண்டு தடவை என்ட்ரி பண்ணிட்டீங்க. அது எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னா ஒவ்வொரு நேமும் செக் பண்ண முடியாது இல்லையா? ஸோ இதெல்லாமே இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் கொடுத்து அந்த கண்டிஷனை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்கறதுக்கு தான் Conditional Formatting யூஸ் பண்ணுவோம். ஸோ இதுக்கு ஒண்ணுமே இல்லை, எந்த இப்போ நேம் வைஸ் நான் செக் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ரெண்டு தடவை யாராச்சும் பேர் வந்திருக்கா அப்படின்னு செக் பண்ண, நேம் வந்து எந்த இடத்துல இந்த காலத்துல இருக்கோ அதை ஃபுல்லாகவே செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிட்டு இந்த இந்த பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா அது ஃபுல்லாகவே செலக்ட் ஆகிடும். செலக்ட் பண்ணிட்டு கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்னு உங்கள் ஹோம்லேயே இருக்கும், இந்த இருக்கா Conditional Formatting. ஸோ இதை கிளிக் பண்ணீங்கன்னா இங்கே வந்து ஹையஸ்ட் செல் ரூல்ஸ்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட் வேல்யூஸ்னு இருக்கும். ஸோ டூப்ளிகேட் வேல்யூஸ்னா ஒன்றுமே இல்லை, ஒரு பேர் வந்து ரெண்டு தடவை இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறது தான். ஸோ ஒரு டேட்டா வந்து ரெண்டு தடவை இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறது தான் டூப்ளிகேட். ஸோ இப்போ நான் டூப்ளிகேட் வேல்யூஸை கிளிக் பண்ணேன்னா இது என்ன கலர்ல வேணுங்கிற மாதிரி காட்டும். ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா முத்துங்கிற கலர் இங்கே ஹைலைட் ஆகி காட்டுதா? ஸோ அப்போ கீழே வந்தீங்கன்னா ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா முத்து காட்டுது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா முத்துங்கிற பேர் ரெண்டு தடவை இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நீங்கள் ஒரு தடவை டெலிட் பண்ணோம் ஒன்றுமேல அந்த ரோவை செலக்ட் பண்ணிட்டு டெலீட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் டெலீட் பண்ணோன்னா இங்கே போயிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரியான ஒரு கண்டிஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு தான் Conditional Formatting யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதில் இன்னுமே நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான டீட்டெயில் இருக்குது. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த ஏஜ் எடுத்துக்கோங்களேன். ஏஜில் கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்கில் போயிட்டு கிரேட்டர் தென் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா எந்த ஏஜுக்கு மேலே உள்ளவங்களோட டீட்டெயில்ஸ் வேணும்னு கேட்குது. நான் இப்போ ஒரு நாற்பது ஏஜ் அப்படின்னு கொடுத்தேன்னா ஓகே கொடுத்துட்டேன்னா நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களோட டேட்டாவை அழகாக ஹைலைட் பண்ணி காட்டிடுங்க. ஸோ அந்த மாதிரி தான் இங்கே லெஸ் தெனுமே. ஸோ லெஸ் தென் அப்படின்னு போயிட்டு லெஸ் தென் என்ன ஏஜ் அதுவும் நாற்பது கொடுத்தேன்னா லெஸ் தென் ஸோ ஏஜ் வந்து நாற்பது கொடுத்துட்டு, இல்லை நான் இங்கே டேட்டாவே செலக்ட் பண்ணல, கொடுத்துட்டு ஓகே கொடுங்களேன். ஃபஸ்ட்டு டேட்டா செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ஓகே கொடுங்க. ஃபார்ட்டி கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா ஸோ இது ஏன் ரெண்டுமே செலக்ட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே செலக்ட் ஆன மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு கண்டிஷன் வந்து கிரேட்டர் தென் ஃபார்ட்டி கொடுத்துட்டோம், இப்போ லெஸ் தென் ஃபார்ட்டி கொடுத்தா ரெண்டுமே இதாயிடுது. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் கொடுத்தது எப்படி கிளியர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கிளியர் ரூல்ஸ் இருக்கா, கிளியர் ரூல்ஸ் போயிட்டு செலக்ட் ஃப்ரம் என்டையர் ஷீட் கொடுத்துட்டீங்கன்னா கிளியர் ஆகிடும். ஸோ இப்போ அதே கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்கில் போய் நீங்கள் செக் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், அந்த செல்லை செலக்ட் பண்ணிக்கணும். Conditional formatting, highlight cell rules, less than என்ன வேணும் அப்படிங்கிற நம்பர் கொடுங்க ஃபார்ட்டி. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டிக்கு கீழே எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஹைலைட் பண்ணி பார்க்கும். ஸோ இதுதான் கண்டிஷன் ஃபார்மேட்டிங். இதில் வந்து கிரேட்டர் தென் லெஸ் தென் மட்டும் இல்லை, பிட்வீன் ரெண்டு நம்பருக்கு பிட்வீன் ஒன்று மேலே இதை போட்டு கட்டிடுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த கண்டிஷன் ஃபார்மேட்டிங்கில் இந்த ஆல்ரெடி இருக்கிற ரூல்ஸை வந்து கிளியர் பண்ணிவிடுங்க.
இப்போது பிட்வீன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஃபர்ஸ்ட் அந்த ரேஞ்சை செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ பிட்வீன் கொடுங்களேன். எதுலேருந்து எந்த நம்பருக்கு உள்ளே வேணும் அப்படின்னு கேட்கும். எனக்கு வந்து ஒரு முப்பது வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களோட டீட்டெயில் வேணும்னு கிளிக் பண்ணிட்டேன்னா, ஸோ முப்பதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களோட ஏஜை மட்டும் ஹைலைட் பண்ணி காமிக்கும். ஸோ இதுதான் Conditional Formatting. இதில் வந்து நிறைய இருக்குது. Equal to, text that contain, data, இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். உங்களுக்கு டாப் டு பாட்டம் வேணுமா, Average வேணுமா, எபோவ் Average வேணுமா, ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயத்த கண்டிஷன் மூலியமாக கற்றுக்கலாம். ஸோ இது எல்லாமே இப்போ நான் எதுக்கு இது ஒரு பேசிக்காக சொல்லித்தரேன்னா, இது வந்து இன்டர்வியூவில் கேட்டாலும் கேட்கலனாலும் நீங்கள் வாழ்க்கையில எந்த ஒரு வேலைக்கு போகிறீங்க, ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்டு வேலைக்கு போகிறீங்கனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு Excel யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த இடத்துல இது எல்லாமே வந்து யூஸ் ஆகும். ஸோ இது இந்த எக்ஸாமுக்கு மட்டும் கிடையாது, இது உங்கள் friends and family member, so யாராச்சும் படிச்சுட்டு இருக்காங்க, இப்போ ஒரு ஜாப் தேடிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். என்ன வேலை ஐடிக்கு போனாலுமே வந்து கண்டிப்பாக ஒரு Excel ஷீட் போட சொல்லி நீங்கள் டெய்லி என்னென்ன பண்ணுறீங்கிற அந்த Excel ஷீட்டை எழுதுங்க. அது ஸ்டேட்டஸ் அப்ரூவ் ஆயிடுச்சு இங்கே இருக்குது பார்த்தீங்களா. ஸோ பெண்டிங்கில் என்ன வேலை இருக்குது, ஆக்டிவாக என்ன வேலை இருக்குது, ரிஜெக்டடில் என்ன வேலை இருக்குது, ஸோ கம்ப்ளீட்டடில் என்ன வேலை இருக்குது, இது எல்லாமே ஐடிலையுமே பண்ண சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு பேசிக் Excel. ஸோ இதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டீட்டெயில் வேணும், ஸோ ஸ்பெசிஃபிக்காக ஏதாச்சும் ஜாப் பொறுத்து வேணும் வேணாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அதை பற்றி.